வராதீங்க, மொத்தமும் OUT. வந்த போன் கால் ஒரே நாளில் பல்டி அடித்த முதல்வர். அதேதான். இந்தியா கூட்டணியின் கூட்டம் டெல்லியில் நடைபெறுகிறது. congress தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூட்டணியில் இருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்தார். ஆனால் இந்த கூட்டத்திற்கு மிக முக்கிய தலைவர்கள் எல்லாம் வரப்போவதில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் டெல்லியில் நடக்கும் இந்தியா கூட்டணி கூட்டத்திற்கு செல்லாமல் பின்வாங்கியிருக்கிறார். அதற்கு பல்வேறு முக்கிய காரணங்கள் சொல்லப்படுகிறது. இதனிடையே மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு இன்றுடன் முடிந்தாலும் இனிதான் ஆட்டமே என்பது போல போர் முனையில் எதிர் எதிராக நின்று களம் காணும் இரு கட்சிகளான பாஜகவும் காங்கிரசும் அதிதீவிர போர் வேட்டையில் இறங்கியுள்ளது. இதில் வெற்றி என்பது ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும். அந்த வெற்றியின் மூலம் நாட்டை ஆளப்போகும் பலப்பரீட்சை வரும் நான்காம் தேதி தெரிந்துவிடும். இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் யார் பிரதமர் என்ற தேர்வை எடுப்பது தொடர்பாக விவாதம் நடத்த உள்ளதாகவும், இதில் congress ஏற்கனவே தீர்மானித்து வைத்துவிட்ட நிலையில் சம்பிரதாயத்துக்கு கூட்டணி கட்சி தலைவர்களை அழைப்பதாகவும் அரசல் புரசலான தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் கடுப்பாகி போன மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கூட்டத்தில் பங்கேற்க போவதில்லை என்ற தகவலை தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் நடைபெற இருக்கும் கூட்டம் குறித்து தனக்கு முன்பே தெரிவிக்கப்பட்ட போதிலும் அன்றைய தினம் மேற்கு வங்கத்தில் சில தொகுதியில் தேர்தல் நடப்பதாலும் புயல் நிவாரணப் பணிகள் காரணமாகவும் என்னால் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்றும், கூட்டமா தனது தொகுதி மக்களா என பார்த்தால் என் மாநில மக்களின் நலனுக்கே முன்னுரிமை என கூறி கைவிரித்து விட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே நடந்து வரும் மக்களவை தேர்தலில் மேற்கு வங்கத்தில் காங்கிரசுடன் செல்ல போவதில்லை என்று மம்தா பானர்ஜி அறிவித்து விட்டார். அங்கே congress திரிணாமுல் ஒன்றாக நிற்கவில்லை என்பது தெரிந்த ஒன்றே. அதோடு பாரத் ஜோடோ நியாய யாத்திரை குறித்து தனக்கு தெரிவிக்கப்படவில்லை என்றும் முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். இப்படியான சூழலில்தான் பிரதமரை தேர்வு செய்ய போகும் கூட்டத்திற்கு செல்வதாக இருந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் தற்போது செல்ல மாட்டேன் என பல்டி அடித்திருக்கிறார். பிரதமரை முடிவு செய்யும் கூட்டமாக பார்க்கப்படும் இந்த கூட்டத்தில் ஸ்டாலின் கலந்து கொள்ளாதது விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸ்டாலினுக்கு பதிலாக திமுக சார்பாக டி ஆர் பாலு கலந்து கொள்ள டெல்லி சென்றிருக்கிறார். அதன்படி தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி இருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் வைத்து பாஜக சார்பில் பல்வேறு கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அமித்ஷா தமிழகத்தையே சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் மீது பாஜக அதி தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறது. இதனால் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற பீதியில் இருக்கும் ஸ்டாலின் தற்போது இந்தியா கூட்டணிக்கு சென்றால் சரியாக இருக்காது எனவும் நினைத்திருக்கிறார். மேலும் முக்கிய அமைச்சர்கள் பலர் இந்த நேரத்தில் டெல்லிக்கு சென்று கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்ற ஆலோசனையையும் தந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது எல்லாம் ஒருபுறம் இருக்க, டெல்லியிலிருந்து வந்த ஒரு தகவலின் பேரில்தான் ஸ்டாலின் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என முடிவெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரசாந்த் கிஷோரே நிச்சயம் டெல்லியில் ஆட்சி அமைக்கப் போவது என்னமோ பாஜக தான். இந்த நேரத்தில் நீங்கள் டெல்லி கூட்டத்தில் கலந்து கொண்டால் வீண் வம்பை விலைக்கு வாங்குவது போன்று ஆகிவிடும். பேசாமல் இருந்தாலே நன்று என தெரிவித்துள்ளதாக அதிர்ச்சியான தகவலை தெரிவித்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரால் தான் தமிழகத்தையே பிடிக்க முடிந்தது. தற்போது அவரே ஆலோசனை கூறியிருப்பதை தட்டக்கூடாது என ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதில் இருந்து ஒதுங்கிக் கொண்டதாக தெரிகிறது. மேலும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் மூலம் அறிவிப்பை வெளியிட்டு முதல்வர் எஸ்கேப் ஆகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பெரிய மாநில முதல்வர் யாரும் செல்லவில்லை என்றும், குறிப்பாக கெஜ்ரிவால், மம்தா செல்லாத போது ஸ்டாலின் மட்டும் சென்று மக்களவை தேர்தலில் பாதகமாக அமைந்துவிட்டார். வேதனை என்னமோ தமிழகத்திற்குத்தான் என நினைத்து முதல்வர் ஸ்டாலினுக்கு பதில் டி ஆர் பாலு கூட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிசுகிசுக்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.